நமது தெய்வீக நேயர்கள் அனைவருக்குமே வணக்கம். இன்றைய பதிவில் நாம் இந்த ஒரே ஒரு செயலை மட்டும் நம்ம தண்ணீரில் நம்ம கால்களை விட்டு பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சோம்பேறித்தனம், எதிர்மறை எண்ணங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், நமக்கு வருகின்ற பிரச்சனைகள் அனைத்திலுமே இருந்து ஒரு தீர்வானது கிடைக்குமாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு உப்பு, இந்த ஒரு தண்ணிக்குள்ளே நம்ம காலை விட்டுட்டு உங்களுக்கு எது வேணுமோ அதை நீங்கள் கேட்டாலும் அந்த நினைத்த காரியங்களும் நடக்குமா. அதுக்கு முதல்ல உங்களுடைய மனதானது ஒருமையாக இருக்கணுமாங்க. அதாவது வேறு எந்த ஒரு சூழ்நிலையும் உங்கள் மனதை வந்து நினைக்கவே கூடாதான். உங்களை மட்டும்தான் உங்களுடைய மனதானது நினைத்து கொண்டே இருக்கணுமாம். அதாவது உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி தான் நினைக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகளையும் தேவையில்லாத எண்ணங்களையும் உங்களுக்கு வந்து அந்த ஒரு நேரத்தில் வரவே வரக்கூடாதாங்க. அந்த தண்ணிக்குள்ளே உங்களுடைய கால் வந்து இருக்கும் பொழுது உங்களுக்கு என்ன வேண்டுமோ அதை வந்து கேட்கணுமா. கண்டிப்பாக நீங்கள் இப்படி கேட்கும் பொழுது எவ்வளோ பெரிய நடக்காத விஷயமா இருந்தாலும் அது வந்து நடக்குமாங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு செயலை நம்ம மாதத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளை பிடித்த நமக்கு வந்து சோம்பேறித்தனம் வந்து அதிகமாக இருக்கும் அல்லவா, அந்த சோம்பேறித்தனம் நம்மளை விட்டு போயிருமாங்க. சோம்பேறித்தனம், கண் திருஷ்டி, எதிர்மறை எண்ணங்கள், தேவையில்லாத மனக்குழப்பங்கள், பேய் இல்லைன்னா ஆவிட்ட வந்து பயந்துருப்பாங்க அல்லவா, இங்கே வந்து ஆவி இருக்குது நான் போக மாட்டேன் அப்படின்னு ஒரு சிலர் வந்து கூறுவாங்க. அப்படி பேய் ஆவிட்ட பயந்தவங்க அனைவருமே இந்த ஒரு செயலை மாதத்துக்கு ஒரு முறை பண்ணிட்டு வரலாம். இப்படி நம்ம பண்ணிட்டு வந்தோம்னா நம்மளை பிடித்திருக்கிற பில்லி பில்லி சூனியம் ஏவல்கள் அனைத்துமே செய்வினை கோளாறுகள் அது அனைத்துமே போய்விடுமாங்க. மிக அளவில் நன்மைகள் வந்து நடக்குமா. உங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகள் ஒட்டுமொத்தமாக தீருமா. அவ்வளவு சக்தி இந்த ஒரு செயலுக்கு வந்து இருக்கான். எனவே இந்த ஒரு செயலை மட்டும் நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதனால் மிக பெரிய அளவில் உங்களுக்கு நன்மைகள் வந்து நடக்கும். இதை நீங்களும் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச நண்பர்கள், உறவினர்கள் யாருக்கேனும் பேய் ஆவி போன்ற பயத்தினால் இருக்கிறவங்க அவங்க அனைவருக்குமே இதை வந்து பண்ண சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா முதல்ல நாட்டு மருந்து கடைகளில் சென்றுட்டு இமயமலை உப்புன்னு கேளுங்க. அப்படி இமயமலை உப்பு உப்புன்னு பேர் தெரியாதவங்களுக்கு இந்து உப்புன்னு கேட்கணுங்க. இந்து உப்புன்னு கேட்டோம்னா உப்பிலே பெரிய அளவில் இருக்கிற மாதிரி கொடுப்பாங்க. அப்படி இந்த இந்து உப்பை நம்ம வாங்கிட்டு வந்து நம்மளோட வீட்டில் ஒரு பக்கெட்டு அளவுக்கு தண்ணியை வந்து எடுத்துக்கணுங்க. நம்ம முழங்கால் அளவுக்கு உள்ளே போகிற அளவுக்கு நம்ம தண்ணியை வந்து நிரப்பிக்கணும். நிரப்பிட்டு அதில் ஒரு அறுபது கிராம் இல்லைன்னா ஐம்பது கிராம் அளவுக்கு அந்த இந்து உப்பு இருக்குல்லவா, அந்த இந்து உப்பை போட்டுக்கணுங்க. அந்த உப்பை ஐம்பது கிராம் அளவுக்கு போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் கழித்து அந்த உப்பானது கரைந்து விடும். நல்லா கரைந்த பிறகு இல்லைன்னா அப்படியே கூட நம்ம காலை வந்து விடலாங்க. அப்படி நீங்கள் காலை விட்டுட்டு பதினஞ்சு நிமிடங்கள் உங்களுக்கு என்ன பிரச்சனைகள் இருக்குது, உங்களுடைய உடம்புல இருக்கக்கூடிய தேவையில்லாத பிரச்சனைகளை வந்து தீர்ந்து விடும். தேவையில்லாத மனக்குழப்பங்கள் எல்லாமே சரியாயிரும். நினைத்த காரியங்களும் நடக்கும். இந்த மாதிரி நீங்கள் அந்த உங்களுடைய மனதுக்குள்ளே நீங்கள் வந்து கூறிட்டு வரணும். அது உங்கள் இஷ்ட தெய்வத்தையோ குலதெய்வத்தையோ யாரை வேண்டுமானாலும் நினைச்சிட்டு நீங்கள் இந்த மாதிரி இந்த பதினஞ்சு நிமிஷம் கூறிட்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களை நீங்களே பாசிட்டிவ் ஆக்கி கொள்ளலாம். உங்களுக்கு இருக்கக்கூடிய நோய் நொடிகளை நீங்களே தீர்த்து கொள்ளலாம். எனவே தவறாமல் இந்த ஒரு பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள், உறவினர்கள் அனைவரையுமே இந்த ஒரு பரிகாரத்தை பண்ணிட்டு வர சொல்லுங்கள். இதனால் மிக பெரிய அளவில் நன்மைகளானது நடக்கும்.